வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள்.
என்ன நண்பர்களே, நம்ம கதையோட முப்பத்தி ஒன்பது பகுதிக்காக ரொம்ப ஆவலோட காத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரிங்க, வாங்க நேரடியாக கதைக்குள்ளே போகலாம். நிவேதா சிஏ தேர்வில் தேர்ச்சி பெற்றிருந்தாள். அவளை விட அதிதான் கொண்டாடி தீர்த்து விட்டான். கொஞ்சம் கொஞ்சமாக ஆடிட்டரிடம் முந்து கற்றுக்கொண்டாள். அவரின் பாதி கிளையன்ஸை தற்போது அவள்தான் பார்த்துக் கொள்கிறாள். அந்த ஆடிட்டர் அதியிடம், ரொம்ப திறமையான பொண்ணு, சொன்ன உடனே புரிஞ்சுக்கிறா, ரொம்ப நல்லா வருவா என்று கூறி பாராட்டினார். வளைகாப்பிற்கு முன்னாடி நாள் இரவு அண்ணியும் நாத்தனாரும் திருட்டு மொழியுடன் அதி மாறன் முன்பு நின்றிருந்தனர். அதிதான் இருவரிடம், இன்னும் எத்தனை வச்சிருக்கீங்க, எடுங்க என்று மிரட்டி கொண்டிருந்தான். சினுங்கிக் கொண்டே நிவேதா தான் மறைத்து வச்சிருந்த சொக்கி சொக்கி சாக்லேட்டை எடுத்து கொடுத்தாள். தாரா பாப்பாவோ, மாமா இன்னும் அத்தை வச்சிருக்கா பேக்ல, மாவும் மறைச்சு வச்சிருக்கா என்று போட்டு கொடுத்தாள். மீனாட்சியும் நிவேதாவும் சினுங்கிக் கொண்டே எடுத்து கொடுத்தனர். எத்தனை தடவை சொல்றது கா, உனக்கு சுகர் லெவல் அதிகமாக இருக்கு, நீ சாக்லேட் ஸ்வீட் ஐட்டமே சாப்பிடக்கூடாது சொல்லியிருக்காங்கல்ல, நீ திருட்டுத்தனமாக சாப்பிட்ற என்று அவளை திட்டிவிட்டு நிவேதாவிடம் திரும்பி, அதிகம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல என்று அவளையும் திட்டினான். அந்த வழியாக வந்த சுந்தரப்பா, தம்பி எதுக்கு திட்டுறீங்க, விடுங்க, ஆசைக்காக ஒன்று சாப்பிட்டாங்க, விடுங்க, போய் வேலையை பாருங்க என்று அனுப்ப முயன்றார். ஆனால் அவனும், ஐயா இதை வாங்கி கொடுத்ததே நீங்கன்னு தெரியும், ஏன் யா என்று அவனையும் கேட்டார். அவரோ இல்லையே என்று கூறிவிட்டு, ஐயா கூப்பிட்டீங்களா என்று கேட்டுக்கொண்டே சென்று விட்டார். இருவரிடம் திரும்பி, இனிமே சாப்பிட்டீங்க அவ்வளவுதான் என்று கூறிவிட்டு மாறனும் அதியும் சென்று விட்டனர். தாரா பாப்பாவோ, எனக்கு கொடுத்திருந்தா நான் சொல்லியிருக்க மாட்டேன்ல, நீங்க தரல அதான் மாமா கிட்ட அப்பாட்ட சொன்னிட்டேன் என்று பழிப்பு காட்டி ஓடிவிட்டாள் தாரா பாப்பா. அட நான் பெத்த குட்டி குரங்கே, நீ தான் போட்டு கொடுத்தியா என்று கூறிவிட்டு சிறிது நேரம் இருவரும் பேசிவிட்டு அப்படியே உறங்கிவிட்டனர். வேலை முடித்துவிட்டு தூங்க வந்த மாறனும் நிவேதா இங்கேயே தூங்கியதை பார்த்துவிட்டு அதியின் அறைக்கு சென்று விட்டான் தூங்க. அடுத்த நாள் சிறப்பாக மீனாட்சியின் வளைகாப்பு நடைபெற்றது. வந்திருந்த கொஞ்ச பேர் இரண்டாவது குழந்தைக்கு வளைகாப்பு தேவையா என பொறாமைப்பட்டு கொண்டிருந்தனர். வந்தவர்கள் எல்லாரும் வாழ்த்திவிட்டு சென்றனர். குடும்ப உறுப்பினர்கள் மட்டும் இருந்தனர். மீண்டும் அப்பத்தாவே அதியிடம், எப்ப கல்யாணம் வைக்கலாம், உனக்கு ரெண்டு மாசத்துல பிறந்த நாள் வரப்போகுது, வந்தா வயசு முப்பது ஆயிரும் ராசா, முப்பது வயசு முடியறதுக்குள்ள கல்யாணம் பண்ணணும், பேத்திக்கும் இருபத்தி நாலு நடக்குது, இனிமே எப்போ பண்ணலான்னு இருக்கீங்க என்று சத்தம் போட்டார். சரி அப்பத்தா, அக்காவுக்கு குழந்தை பிறந்து மூணு மாசத்துல கல்யாணம் வச்சிடலாம் என்று கூறினான்.
இப்போது சிவாமாவே, தம்பி அப்படின்னா இன்னும் ஆறு மாசம் இருக்கும்டா. மீனாக்கு குழந்தை பிறக்க இன்னும் ரெண்டு மாசம் இருக்குடா. ஒரு மாசத்துல வர முகூர்த்தத்தில் நாளில் வைக்கலாம்டா என்று கூறினார். வேணாம்மா, அவசர அவசரமா செய்யற மாதிரி இருக்கும், எனக்கு லீவ் இருக்காது. நிதிஷ்கும் அடுத்த மாசம் செமஸ்டர் ஸ்டார்ட் ஆகும். கல்யாண வேலையை பாப்பானா காலேஜ் வேலையை பாப்பானா? அஜய்க்கும் அடுத்த மாதம் பாரிஸ் போகிறான் ஒலிம்பிக்கிற்கு. அவன் அங்கே போனால் ஒன்றரை மாதம் அங்கே இருக்கிற மாதிரி வரும். அதனால் நான் சொன்ன மாதிரி வச்சுக்கலாம் என்று கூறிவிட்டு நிவேதாவை பார்த்தான். அவளும், ஆமா அத்தம்மா, பேபி பிறந்த வாட்டி மேரேஜ் வச்சுக்கலாம். இப்போதான் அண்ணி வளைகாப்புக்கு எல்லாரும் லீவ் போட்டு வந்திருக்காங்க. திரும்பியும் ஒரு மாசம்னா எல்லாருக்கும் ரொம்ப நாள் லீவ் வராது. ப்ளீஸ் அத்தம்மா, அன்னிக்கு பேபி பிறந்த வாட்டி எங்கள் மேரேஜ் வச்சுக்கலாம் என்று கெஞ்சலாக கூறினாள். வீட்டில் உள்ளோரும் சரி என கூறிவிட்டனர். மீனாட்சியின் குழந்தை பிறப்பிற்கு பிறகு இவர்களின் கல்யாண வேலைகளை பார்த்து கொள்ளலாம் என விட்டுவிட்டனர். வளைகாப்பு முடிந்து அனைவரும் அவரவர் வீட்டிற்கு செல்ல ஆயத்தமாகினர். அவர்களுடன் நிவேதாவும். நிவேதா மதுரை வந்து பல மாதம் ஆகிவிட்டது. அவளுக்கு கொஞ்ச நாள் வசுமாவுடன் இருக்க வேண்டும் என்று தோன்றியது. அதை அதியிடம் கூறினாள். அவனும் சரி என கூறிவிட்டான். அதனால் இந்த பயணம். அவ்வளவு வேலை இல்லை நிவேதாவிற்கு. அதனால் ஒரு பதினைந்து நாட்கள் சேலம் செல்லலாம் என முடிவெடுத்து தற்போது கிளம்பிவிட்டாள். அதன் பிறகு நாட்கள் அழகாகச் சென்றது அனைவருக்கும். ஊருக்கு சென்ற ஒரு மாதத்தில் தீப்தி தாய்மையடைந்த விஷயத்தை அரசும் தீப்தியும் குடும்பத்தினரிடம் கூறினர். அனைவரும் அறிவுறுத்தி வாழ்த்தினர். அஜயும் இந்திய நாட்டிற்காக ஒலிம்பிக்ஸில் நீச்சல் போட்டியில் கலந்து கொண்டு தங்கம் பதக்கம் வென்றிருந்தான். அனைவரும் அவனை வாழ்த்து மழையில் நனைத்திருந்தனர். அவனை நாடே வாழ்த்தியது. அவனுடன் வேறு வேறு போட்டியில் பதக்கங்களை வென்ற மற்ற வீரர்களையும் வாழ்த்தி டெல்லியில் கௌரவித்தனர். அதன் பிறகு அவன் ஊருக்கு வந்த இரவில் மாறன் மீனாட்சியின் புதல்வன் பூமியில் கால் பதித்திருந்தான். அனைவரையும் பதறவிட்டு மாறனை கண்ணீர் சிந்தவிட்ட பின்புதான் அந்த சுட்டிக்கண்ணன் வெளியே வந்தான். இரண்டு நாட்களில் மீனாட்சியும் சுட்டிக்கண்ணனும் வீட்டுக்கு வந்துவிட்டனர். ஒரு மாதம் கழித்து அந்த சுட்டிக்கண்ணனுக்கு பேர் வைக்க விழா ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த ஒரு மாதம் அனைவருக்கும் அவனுடன் நன்றாக கழிந்தது. அஜயின் குரல் கேட்டால் போதும், ஆ ஊ என கத்த ஆரம்பித்து விடுவான். ஒரு மாதம் வேகமாக சென்றது. குடும்ப உறுப்பினர்கள் வைத்து மட்டும் வீட்டில் சிம்பிளாக அந்த குட்டிக்கண்ணனுக்கு அகரன் பாண்டியன் என பெயர் சூட்டப்பட்டது. அந்த விழா முடிந்தவுடன் அதி நிவேதா கல்யாண பேச்சு ஆரம்பிக்கப்பட்டது. இன்னும் இரண்டு மாதத்தில் வரும் நல்ல முகூர்த்த நாளில் கல்யாணம் வைத்துக் கொள்ளலாம் என முடிவு செய்தனர். அதன் பிறகான நாட்கள் கல்யாண வேலையில் காற்றாய் பறந்தது. சிவாமா ஒப்புதலுடன் அதி நிவேதாவை அழைத்து கொண்டு பைக்கில் லாங் டிரைவ் சென்றான். மதுரை மீனாட்சியை தரிசித்துவிட்டு திருப்பரங்குன்றம் முருகனை தரிசிக்கச் சென்றனர். அந்த கோவிலில் உட்கார்ந்து கொண்டிருந்தனர். அப்போது நிவேதா அதியிடம், உங்களுக்கு எப்படி பாவா என் மேலே லவ் வந்துச்சு என்று கேட்டாள். தெரியல அம்மு, உன்னை நிதிஷ் முரளி அண்ணா வீட்டில் இருந்து தூக்கிட்டு வந்தான். உன் முகம் அப்படியே வாடி போயிருந்துச்சு. ஏன்னு தெரியல, உன்னோட முகம் வாடி இருந்ததை என்னால் பார்க்க முடியல. மனசெல்லாம் ஒரு மாதிரி இருந்துச்சு. உன் அம்மா உன்னை அப்பயும் திட்டிக்கிட்டே இருந்தாங்க. அப்படியே அவங்கள சுட்டா என்னன்னு இருந்தது. அபர்ணா அண்ணி உன்னை பற்றி மேலோட்டமாக சொல்லிட்டு இருந்தாங்க. உன்னை அப்படியே எனக்குள்ளே வச்சுக்கணும்னு தோணுச்சு. அதுக்கப்புறம்தான் மன்னிப்பா கே கிட்ட உன்னை பற்றி சொல்லி விசாரிக்க சொன்னேன். அவரும் விசாரிச்சாரு. உன் அம்மா அப்பா அப்புறம் அந்த பொண்ணு மேலே கொலை வெறியில் இருந்தேன். நீயும் வசுமா வீட்டுக்கு வந்துட்ட. எனக்கும் பக்கத்துலேயே வீடு கிடச்சிருச்சு. காலையில் தினமும் வாக்கிங் போகும்போது நீ சிரிப்பல்ல, அது எனக்கு அவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்கும். உங்கள் அம்மா நான் அன்னைக்கு அடித்தாங்கல்ல, அவங்கள என் கையாலேயே கொல்லணும்னு தோணுச்சு. அன்னைக்கே நான் நிதிஷ்கிட்ட பேசிட்டேன். அப்பத்தாவும் அக்காவும் வசுமா கிட்டேயும் பிரியா கிட்டேயும் பேசிட்டாங்க. அடுத்த ரெண்டு நாளில் நடந்தது உனக்கு நடந்த விஷயத்த உன் வாயால் கேட்டது, நீ அழுதது எல்லாம் என்னால் தாங்க முடியல. என் வாழ்க்கையில் ரெண்டு தடவை தான் அம்மு நான் அழுதுருக்கேன். அது ரெண்டும் உனக்காக மட்டும்தான். நீ சொன்ன அப்போ அழுதது, உனக்கு ஆக்சிடென்ட் ஆன வாட்டி நீ வீட்டுக்கு வந்ததும் என்னை ஹக் பண்ணியே, அன்னைக்கும் நான் அழுதேன் என்று கூறினான். உங்களை நான் மட்டும்தான் அழுக வச்சிருக்கேன்ல பாவா என்று வருத்தமாக கேட்டாள். மக்கு அம்மு, அப்போதான் உன் மேலே நான் எவ்வளோ லவ் வச்சிருக்கேன்னு தெரிஞ்சது. நீ தான் எனக்கு பலமே, அதுபோல் உன் கண்ணீர் தான் எனக்கு பலகீனமே. அண்ட் மோரோவர், என் அம்மு என்னை மன்னிக்குமே கஷ்டப்படுத்தவே மாட்டா. என்னை மட்டும் இல்லை யாரையுமே என்று அவளை காதலாக பார்த்து கூறினான். அப்புறம் இந்த கண்ணுப்பா, என்ன கண்ணு? நீ உன்னோட ஃபீலிங்ஸ் வெளியே காட்டலனாலும் அந்த கண்ணு உன்னோட ஃபீலிங்ஸை வெளியே காட்டிடும். தோ இப்போ காட்டுற மாதிரியே லவ்வ என்று மையலாக கூறினான். பாவா, கோவிலில் இருக்கோம், என்ன பேச்சு பேசுறீங்க, அமைதியா இருங்க என்று கன்னம் சிவந்து கூறினாள். அம்மு, இப்போ உன் கன்னத்தை சிவக்க விடாத, அப்புறம் இங்கே கிஸ் பண்ணிடுவேன் என்று கூறினான். சோ பாவா, வாங்க எழுந்துறீங்க போலாம் என்று கூறி அவனை அழைத்து கொண்டு வண்டி நிறுத்திய இடத்துக்கு வந்தாள். இப்போ எங்கே போகிறோம் பாவா, எனக்கு பசிக்குது என்று பாவமாக கூறினாள். இருபது நிமிஷம் அம்மு, வெயிட் பண்ணு என்று வண்டியை எடுத்து அவன் போக வேண்டிய பாதையில் வண்டியை விட்டான். இருபது நிமிட பயணத்தில் தென்னை தோப்பு சூழ நடுவில் ஒரு குட்டி வீடு இருந்தது. அம்மு, இது என் சம்பாத்தியத்தில் வாங்கின தோப்பு வீடுடா. இங்கே யாருமே வந்ததில்லை, நான் மட்டும்தான் வந்திருக்கேன். நம்ம வீட்டில இருந்து நீ மட்டும்தான் முதல்ல வந்திருக்க, அதனால வலது கால் எடுத்து வச்சு வாமு என்று கூறினான். அவளும் அப்படியே செய்தாள். இயற்கை சூழ அந்த வீடு சொர்க்கமாக தெரிந்தது அவளுக்கு. அவள் நேராக சென்றது அங்கிருக்கும் பூஜை அறைக்கு தான். கொஞ்சம் குப்பையாக இருந்தது. அதை சுத்தம் செய்து முதலில் விளக்கேற்றி பூஜை செய்தாள். பிறகு சமையலறை சென்றாள். அங்கும் கொஞ்சம் குப்பையாக இருந்தது. அதை சுத்தம் செய்ய சென்றாள். அதியிடம், இங்கு சமைக்க பொருள் இருக்கா பாவா என்று கேட்டாள். அவன் இல்லை என்றான். போய் வாங்கிட்டு வாங்க என்று கூறினாள்.
இல்லம்மோ, ஒரு டூ மினிட்ஸ் பொருள் எல்லாம் வந்துடும் என்று கூறினான். அவன் சொன்ன மாதிரியே பொருள் எல்லாம் ஒருவர் வந்து கொடுத்து விட்டு சென்றார். அதற்குள் அவளும் சுத்தம் செய்து முடித்திருந்தாள். அவன் எடுத்து வந்த பொருட்கள் வைத்து நிவேதா சமைக்க ஆரம்பித்தாள். அதை அவளுக்கு உதவி செய்து கொண்டிருந்தான். அவள் அடுத்த முக்கால் மணி நேரத்தில் சமைத்து முடித்திருந்தாள். இருவரும் ஒருவருக்கொருவர் ஊட்டிவிட்டு கொண்டு சாப்பிட்டு முடித்தனர். சிறிது நேரம் இருவரும் பேசிக்கொண்டு இருந்தனர். பிறகு வீட்டிற்கு புறப்பட்டு சென்றனர். அதன் பிறகான நாள் ஜெட் போல் சொய் என்று பறந்திருந்தது. திருமணத்திற்கு பதினைந்து நாள் முன்பு வசுமா நிவேதாவை சேலம் அழைத்து கொண்டு சென்று விட்டார். சரிங்க, அடுத்த பதிவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் மிக விரைவில். அதே மாதிரி நண்பர்கள் அனைவரும் ரொம்ப ஆதரவு கொடுத்துருக்கீங்க இது வரைக்கும், ரொம்ப நன்றி. மறக்காமல் நம்ம சேனலுக்கு மட்டும் சப்ஸ்கிரைப் செஞ்சுருங்க.